சுவாமியே சரணம் ஐயப்பா. மகர சங்கராந்தி என்ற பெயரில் நாடு முழுவதும் கொண்டாடப்படும் தைப்பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுவதன் பின்னால் இருக்கும் ஆன்மீகம் மற்றும் அறிவியல் காரணங்கள் என்ன? நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய முதல் நாளை தமிழகத்தில் தை பொங்கலாகவும் ஏனைய மாநிலங்களில் மகர சங்கராந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படுகிறது. சூரியன் இந்த நாளில் சரியாக தென்கிழக்கில் உதிக்கக்கூடிய காலமாகும். அறுவடை நாளாக மக்களிடத்தில் பொருளாதார நிலை உயர்த்தக்கூடிய நாளாக இந்த நாள் திகழ்வதால் விவசாயிகள், வியாபாரிகள் மிகுந்த ஆர்வத்துடன் இந்த பண்டிகையை கொண்டாடி வருகின்றனர். மோட்சம் கிடைக்கும். சூரியன் உதிப்பதை வைத்து உத்தராயணம், தட்சிணாயனம் என இரண்டாக பிரிக்கின்றனர். சித்திரை 1, ஐப்பசி 1 ஆகிய தேதிகள் சூரியன் சரியாக கிழக்கில் உதிக்கும். சித்திரையிலிருந்து புரட்டாசி வரை உத்தராயணம் என்றும், ஐப்பசி 1 முதல் மார்கழி வரை தட்சிணாயனம் காலம் ஆகும். சூரியன் தென்கிழக்கிலிருந்து வடகிழக்கு நோக்கி நகரத் தொடங்கக்கூடிய காலம் உத்தராயணம் தொடங்கும் நாள்தான் தை 1. இந்த நாளில் ஒருவர் தன் உயிரை துறக்கும் போது மோட்சத்தை அடைவதாக புராணங்கள் கூறுகின்றன. ஏன் தை பொங்கல் கொண்டாடப்படுகிறது? வரலாற்று முக்கியத்துவம் என்ன? காயத்துடன் காத்திருந்த பீஷ்மா பிதாமகர். மகாபாரத போரில் உடல் முழுவதும் அம்புகளால் துளைக்கப்பட்ட பீஷ்ம பிதாமகர் மோட்சம் அடைய வேண்டும் என்ற நோக்கில் ரத சப்தமியான மகர சங்கராந்தி வரக்கூடிய நாளில் உயிரை விட்டு சொர்க்கத்தை அடைந்ததாக கூறப்படுகிறது. எனவே மக்கள் இந்த புனித நாளை மிகுந்த ஆர்வத்துடன் கொண்டாடுகிறார்கள். தை பொங்கல் நடைமுறை மற்றும் அறிவியல் காரணங்கள். நம் முன்னோர்கள் கடைபிடித்த பல்வேறு ஆன்மீக சடங்குகளின் பின்னால் பல்வேறு அறிவியல் காரணங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் உத்தராயணம் தொடங்கக்கூடிய இந்த நாளில் குளிர்காலம் நிறைவடைகிறது. இந்தியா ஒரு விவசாய நாடு. பண்டிகைகளின் திருவிழா விவசாயத்தை பெரிதும் நம்பியுள்ளது. விவசாயிகள் கரிப்பயிர்கள், பணப்பயிர், மக்காச்சோளம், கரும்பு, வேர்க்கடலை ஆகியவற்றை விளைவித்து அறுவடை செய்து தங்கள் வீடுகளுக்கு கொண்டு வரக்கூடிய நேரத்தில் வரக்கூடியதுதான் மகர சங்கராந்தி. விவசாயிகளின் வீடுகளில் உணவு நிரம்பி இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான நாளில்தான் தை 1 பொங்கல் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதுபோன்ற ஆன்மீக தகவலுக்கு இணைந்து இருங்கள் ஐயன் தமிழ் யூடியூப் சேனல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். சுவாமியே சரணம் ஐயப்பா.